விஜய் இங்க வந்து எப்படியாவது தன் நண்பன் மூலமா காவேரிக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்தணுன்றதுல தெளிவா இருக்காங்க. இதுக்காக முயற்சி பண்ணி தன் நண்பன் மூலமா காவேரியை அதே வேலைக்கு எடுக்கவும் செய்றாங்க. காவேரிக்கு எல்லாம் தெரிஞ்சும் தெரியாதது போல நடிக்கவும் செய்றாங்க. காவேரி இந்த வேலையில ஜாயின் பண்றது இப்போ முக்கியமா தன்னுடைய குடும்பத்துக்காக என்னன்னாலும் இன்னொரு பக்கம் விஜய்க்காகவும் தான். விஜய் தன்னுடைய நண்பன் ஆஃபீஸர்னு தெரிஞ்சுதானே நம்மளை பார்க்க வந்தாரு. நிச்சயமா அவர் சொல்லிதான் இந்த வேலை நமக்கு கிடைச்சிருக்கணும். வேலை கிடைக்கிறது இதெல்லாம் அடுத்ததா இருக்கலாம். ஆனா இந்த வேலையினால திரும்ப திரும்ப நான் அவரை பார்க்கல, அவர் என் கண்ணு முன்னாடி நான் தினமும் பார்த்துட்டு இருப்பேன், அது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்த வீட்டுல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வீட்டுல தெரிஞ்சா கண்டிப்பா அம்மா அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்கன்னு எங்க காவேரிக்கு நல்லாவே தெரியும். காவேரி தனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த வீட்டுல எல்லார்கிட்டையும் சந்தோஷமா சொல்லவும் செய்ய, என்னடி நேத்து தான் இன்டர்வியூ போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா, இன்டர்வியூ போயிட்டு வந்ததுமே இப்போ என்னை செலெக்ஷன்ல எடுத்துட்டாங்க. நிச்சயமா நாளைந்து என்னை வேலைக்கும் வர சொல்லியிருக்காங்கக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தா என் மனசுல இருக்க பாரமெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு சாரதா, உண்மையிலே நீ மனசு மாதிரிதான் பேசுறியா இல்ல எங்களுக்காக பேசுறியான்னு சொல்லி கேட்க, ஏமா எல்லாத்துக்கும் சந்தேகப்பட்டுட்டே இருக்க, நான் இப்போ கொஞ்சம் மனசு மாறின மாதிரிதான் இருக்கேன். தயவு செஞ்சு திரும்ப திரும்ப நடந்த விஷயத்தை பத்தி பேசி பேசி என்னை காயப்படுத்திட்டே இருக்காதீங்க நான் சொல்லிட்டு போங்க. அம்மா நீயே அங்க அவளே மறந்தாலும் திரும்ப திரும்ப நீயே ஞாபகப்படுத்தி விட்டுட்டே இருப்ப போல, கொஞ்சம் அமைதியா தான் இருமான்னு சொல்றாங்க கங்காவும். சாரதாவும் சரின்ற மாதிரி அமைதியா இருக்கவும் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க தனக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்துல காவேரி இங்க துள்ளி குதிச்சிட்டு இருக்கேன். அப்போ அங்க நிவின் வராங்க. நிவின் வந்து, என்ன காவேரி சந்தோஷமா இருக்க, இப்படி நீ சந்தோஷமா இருந்ததை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்படியே இரு காவேரி, உனக்காக விஜய் கிட்ட பேசலான்னு தான் போனேன் அப்படின்னு சொல்ல, நீங்க எதுக்காக தேவையில்லாத முயற்சி எடுக்கிறீங்கன்னு சொல்லி எங்க காவேரியும் திட்டுறாங்க. இல்ல காவேரி, அது வந்து ப்ளீஸ் நிவின், இதுக்கப்புறம் எனக்காக யாரும் யார்கிட்டயும் போய் பேசணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால உங்க லைஃபுக்கு என்னென்ன பாதிப்பு வரும் தெரியுமா? இந்த வீட்டுல இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் யமுனாவுக்கும் பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு பயம்தான் எனக்குள்ள வந்துட்டே இருக்குன்னு சொல்ல, இல்ல காவேரி நான் சொல்ல வரதை கேளு அப்படின்னு எங்க காவேரி நிவினும் பேசிக்கிட்டு இருக்கத தூரமா நின்னு யமுனா பாக்குறாங்க. அம்மாவும் இந்த வீட்டுல இருக்க என் அக்காக்கள் எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போனாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். ஆனா இதெல்லாம் இவங்க கிட்ட நேரடியா பேசவும் முடியாது. குமரன் மாமா சொன்ன மாதிரி நாளைக்கே இங்கேருந்து கிளம்பிடுறதா சொன்னாங்க. அப்படி போனாதான் நமக்கும் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. யமுனா இப்படி சந்தேகப்பட்டு உள்ள ரூம்குள்ள போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வெளியில இருக்க காவேரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ வெளியில வர யமுனா காவேரி அக்காவை பார்த்து பேசுற வேண்டியதான். என்ன நினைச்சாலும் சரி, எனக்கு என் வாழ்க்கை ரொம்ப முக்கியம்ல அப்படின்னு நினைச்சு இங்க யமுனா காவேரியை பார்க்க போறாங்க. காவேரி அங்க தனியா நின்னுட்டு இருக்கதை பார்த்து யமுனா காவேரி கிட்ட போய் பேச போக, என்னடி இந்த நேரத்துல இங்க வந்திருக்குன்னு சொல்லி கேட்க, அக்கா உன்னை பார்த்து பேசிட்டு போகலாம் தாக்கா வந்தேன்னு சொல்லி இங்க யமுனாவும் சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி யமுனா கிட்ட காவேரி கேட்க, அதுக்கு காவேரி கிட்ட யமுனா சொல்றாங்க, இல்லக்கா இங்க நீ சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு சொல்ல, ஏன்டி இப்படி கேக்குற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லம்மா இல்லக்கா நிவின் இருக்கிறதுனால அதுதான் உன் சந்தோஷத்துக்கு காரணமான்னு சொன்னதும் இங்க அப்படியே காவேரியோடைய முகம் மாறுது. என்ன எதுக்காக இப்படி பேசுற, நீயே இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னக்கா பண்றது, இங்க என்னதான் இருந்தாலும் நிவின் ஆரம்பத்துல உன்னை உருகி உருகி காதலிச்சிருக்காரு, விருப்பமே இல்லாம என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. அப்படி இருக்கப்போ இப்ப நீயும் அங்க மாமாவை பிரிஞ்சு இங்க வந்து இருக்கிறப்போ அவர் உன்கிட்ட வந்து பேசுறதெல்லாம் சரிதான், அவர் பேசுறாருன்றதுக்காக நீயும் சிரிச்சு சிரிச்சு பேசலாமாக்கா? இப்போ இது என் தங்கச்சியோட வாழ்க்கை, நீங்க என்கிட்ட வந்து பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டியாக்கான்னு சொல்லி இங்க யமுனா என்ன நடந்ததுன்னே தெரியாம காவேரி கிட்ட கோவத்தை காட்ட காவேரியும் இங்க யமுனாட்ட சொல்றாங்க, இங்க பாரு யமுனா, யாரு வாழ்க்கையும் கெடுக்கணும்ன்றது என்னுடைய நோக்கமும் இல்லை, என்னுடைய எண்ணமும் இல்லை. இப்பவும் சொல்றேன், நீயும் நிவினும் சேர்ந்து வாழ்றதுல எனக்கு சந்தோஷம்தான். அவர் என்கிட்ட ஆறுதலா தான் பேச வந்தார், ஆனா அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, நான் எல்லாத்தையும் சரியா தாக்கா புரிஞ்சு வச்சிருக்கேன். நான் அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே அம்மா மட்டும்தான். அம்மாவுக்காக மட்டும்தான் நான் பொறுத்து போயிட்டு இருக்கேன். நாளைக்கே இந்த வீட்ல இருந்து யார் கிளம்புறாங்களோ இல்லையோ, ஆனா நீ கிளம்பி போயிட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லி யமுனா இப்படி சொல்லிட்டு போக, இத பின்னாடி நின்று கேட்டுட்டு இருந்த கங்கா பயங்கர கோவத்தோட யமுனா பக்கத்துல வருவாங்க. என்னடி பேச்சு பேசுற, இங்க காவேரி சந்தேகப்பட்டு பேசுற, காவேரி ஒன்னும் உன் புருஷன்கிட்ட தானா வந்து பேசலையே, உன் புருஷன் தானே காவேரி கிட்ட வந்து பேசுறாரு. நானும் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். காவேரி கிட்ட நீ நடந்துக்கிறதும் சரியில்லை, பேசுறதும் சரியில்லை. அவ எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இங்க வந்து இருக்கான்னு உனக்கு நல்லாவே தெரியும். இல்லைன்னா அவ எதுக்குடி இந்த வீட்டுல வந்து தங்கணும், உன்கிட்ட எல்லாம் அவமானப்படணும்? அங்க விஜய் பிரிஞ்சிருக்கிறதுனால உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி காவேரி என்னன்னாலும் பேசுவேன். ஆனா அதெல்லாம் கேட்கறதுக்கு யாருன்ற ஒரு திமிருத்தனத்துல நடந்துப்பேன். காவேரிக்கு நான் இருக்கேன்டி, அவளுக்காக நான் பேசதான் செய்வேன் அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கு இங்க மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. தனக்காக தான் அக்கா வந்து நிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. தான் அக்காவாவது தன்னை நம்புறாளே நினைச்சு இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ யமுனா கிட்ட கங்கா சொல்றாங்க, இன்னொரு தடவை எங்க காவேரியை தப்பா பேசினேன் அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். எதுவா இருந்தாலும் உன் புருஷன்கிட்ட போய் சொல்லு. இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே நீங்க எல்லாரும் தானே. இங்க நாளைக்கு இங்க காவேரி மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போக தான் போறோம். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுக்கு இந்த மாதிரி எண்ணத்தோட திரும்ப வராத. முக்கியமா உன் புருஷனை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க கங்கா திட்டினதும் யமுனா எதுவுமே பேசாம தலை கீழ் தொங்க போட்டுட்டு உள்ள போயிடுறாங்க. அப்போ கங்கா கிட்ட காவேரி, ஏன்க்கா நீ வேற அவளை காயப்படுத்துறேன்னு சொல்ல, போதும் நிறுத்து காவேரி, உன்னை மாத்தி மாத்தி எல்லாரும் காயப்படுத்துவாங்க, நீ காயப்பட்டுக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லி கங்காவும் திட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப கோவத்தோட பேசின கங்கா நினைச்சு யமுனா இங்கேருந்து விஜயை பாக்குறதுக்காக நேரா அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க. விஜய் இன்னும் வரலன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க யமுனா. அந்த நேரத்துல கொஞ்ச நேரம் கழிச்சுதான் விஜயும் உள்ள வராங்க. உள்ள வர விஜய் யமுனாவை பார்த்துட்டு உள்ள வந்து கேபினுக்கு கூப்பிடுறாங்க. உள்ள போற யமுனாவை அங்க உட்கார வைக்கிற விஜய் இங்க வந்துட்டு யமுனாவை பேச விடாம பேசுறாங்க. அன்னைக்கு என்னமோ என்ன முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்ன, உங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே மறந்துட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் மறந்துட்டு நீ பேசின பேச்சு இருக்கே, அப்பப்பப்பா, நீ அந்த குடும்பத்துக்காக பேசின மாதிரியோ உன் அக்காவுக்காக பேசின மாதிரியோ எனக்கு தெரியவே இல்லை யமுனா அப்படின்னு சொல்ல, இங்க யமுனா சொல்றாங்க, நான் பேச வந்த விஷயத்த சொல்லட்டுமா அப்படின்னு சொல்ல, சொல்லு சொல்லு, உனக்கான டைம் ஸ்டார்ட், நீ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க யமுனா சொல்றாங்க, காவேரி அக்கா அந்த வீட்டுல இருக்கிறது சரின்னு எனக்கு தோணல. உங்களை பார்க்க வந்ததுக்கு காரணமே காவேரி அக்கா மனசுல நீங்க இருக்கீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அப்பப்போ அவ உங்களை விட்டு கொடுக்காம தான் பேசுறான். ஆனாலும் எனக்குள்ள ஒரு சின்ன பயம், எங்க அவ என் வாழ்க்கைக்கு நடுவுல வந்துருவாளோன்னு எனக்கு ஒரு பயம் வந்துட்டே இருக்கு. அந்த வீட்டுல இருந்து நிவின் கிட்ட பேசுறதும் நிவின் காவேரி கிட்ட பேசுறதும் எனக்கு சரியா படல. அதனால தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். அன்னைக்கு கூட வீட்டுக்கு வந்தப்போ உங்களை நான் திட்டுனேன்னு சொல்லி அந்த வீட்டுல இருக்கிறப்ப என்னை கடுமையா திட்டான். எதுக்கு ஏன் முன்னாடியே என் புருஷனை கண்டபடி பேசுவ, அதை நான் பார்த்துட்டு இருக்கணுமான்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையிலேயே அவ உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, பாசம் வச்சிருக்கான்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, யமுனா சொன்னதை கேட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க விஜய். காவேரி தனக்காக மட்டும்தான் இருக்கா, தன்னை பத்தி மட்டும்தான் நினைப்பான்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. அப்போ யமுனா சொல்றாங்க எங்க விஜயை பார்த்து, இங்க பாருங்க, நான் இங்க பேச வந்த விஷயமே வேற. காவேரி அந்த வீட்டுல இருக்கிறது சரியா தோணல. அவளும் எனக்கு என் வாழ்க்கைக்கும் இடைஞ்சலா வருவான்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போறதா தான் சொல்றான். ஆனா அங்க வேலை பண்ணி ஆயிட்டு இருக்க வீடு இன்னும் வேலையும் முடியல. அவ வீட்டை விட்டு போனாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்னு இங்க விஜய் கிட்ட சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கோபம் வரத்தான் செய்யுது. ஆனாலும் இங்க யமுனா வந்து தாங்கிட்ட சொல்றதுக்கு என்ன ரீசன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யமுனா சொல்றாங்க எங்க விஜய் கிட்ட, எங்க அக்கா அம்மாவுக்காக மட்டும்தான் அமைதியா இருக்கா, இல்லைன்னா நீங்க கூப்பிட்டா உடனே உங்ககிட்ட ஓடி வர்றதுக்கு அவ தயாரா தான் இருக்கா. ஆனா அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி உங்க மனசை மாத்தணும்னுலாம் முயற்சி பண்ணல. ஆனா இதுதான் உண்மை. ஆனா இந்த நேரத்துல நான் இப்படி பேசுறேன்னு மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு என் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நீங்க அக்காவை வந்து கூட்டிட்டு போனாதான் என்னோட வாழ்க்கை சரியாகுன்றதுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன். இத நான் நேரடியாவே சொல்றேன். என் வாயை விட்டு உங்ககிட்ட நான் சொல்லதானே செய்றேன், எனக்கு என் வாழ்க்கை முக்கியம்னு. இதுல நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நானும் நம்புறேன்னு சொல்ல, போதும் யமுனா நிறுத்து. இது வரைக்கும் காவேரியோட தங்கச்சின்ற ஒரு உரிமையில தான் உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சு நானும் உபசரிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற. காவேரி உங்க மேல எல்லாம் அவ்வளவு உயிரா இருக்கா. குடும்பத்துக்காக என்ன தியாகத்தை வேணாலும் செய்ய ரெடியா இருக்கிறவ. அப்படிப்பட்ட ஒருத்திய ஏன் முன்னாடியே என்கிட்ட வந்து தப்பா பேசுறேன்? ஆரம்பத்துல காவேரிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா கான்ட்ராக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எங்க ரெண்டு பேரையுமே ஒண்ணு சேர்த்தது. எந்த கான்ட்ராக்ட் பிரிக்குமோ ஆனா அந்த கான்ட்ராக்ட் தான் இன்னைக்கு காவேரி என்னை ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கு. நாங்க லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ஒரே நிமிஷத்துல குலைஞ்சு போகணும்னு நினைச்சு கூட பார்க்கல. உன் வாழ்க்கை சரியாகணுன்றதுக்காக உன் வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாம என்னை பார்க்க வந்த பேய் தெரியுது உன்னுடைய சுயநலம் என்னன்னு. ஆனா காவேரி அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. யாரும் செய்யாத ஒரு விஷயத்த உங்க குடும்பத்துக்காக செஞ்சிருக்கான். இப்ப வரைக்கும் என் மேல என்னதான் அவ்வளவு காதல் இருந்தாலும் அந்த காதலை தூக்கி அவ மறைச்சு வச்சுட்டு என் முன்னாடி கோவத்தை மட்டுமே காட்டி பேசுறவ. இதெல்லாம் ஏன்னு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா?
எல்லாம் உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான். அந்த குடும்பத்துல இருக்கவங்களுடைய கோவம் போற வரைக்கும் நானும் பொறுமையா காத்திருக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த நேரத்துல நிவினை பத்தியும் எங்க காவேரியை பத்தியும் பேசுறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? கொஞ்சமாவது கட்டின புருஷன் மேல நம்பிக்கையா இரு. அதை விட்டுட்டு காவேரி கூட பேசினா தப்பு, இப்படி பேசினா தப்புன்னு நீ ஏன் எதுக்காக ஒரு கணக்கு போட்டுக்கிறேன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய. உடனே இங்க யமுனா கேக்குறாங்க, எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற அதே பொசசிவ்னஸ் தான் எனக்கே இருக்கு. நான் என் அக்கா மேல சந்தேகப்பட்டு இங்க பேச வரல. ஆனா எங்க நிவின் என்னை விட்டு போயிடுவாரோன்ற ஒரு பயத்துல தான் நான் பேச வந்திருக்கேன். ஏன் ஏன் நீங்க வெண்ணிலா கூட பழகுறத பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் அக்காவுக்கு அதே மாதிரி தோணிருக்காதான் என்ன? ஆனா என்ன மாதிரி அவ வாயை திறந்து சொல்லியிருக்க மாட்டா. ஆனா நான் பட்ட அதே கஷ்டத்தான் அவளும் பட்டிருப்பா அப்படின்னு யமுனா சொல்றாங்க. யமுனா சொன்னதை கேட்டு இங்க விஜயால அடுத்த வார்த்தை எதுவுமே பேச முடியல. அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இங்க விஜய பார்த்து சொல்றாங்க, நான் இப்ப பார்க்க வந்தது கூட உங்களை சேர்த்து வைக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என் சுயநலமாவே இருந்துட்டு போகுது. ஆனா என் கல்யாணத்தை நடத்தி வச்ச உங்க ரெண்டு பேருக்கும் திரும்பவும் நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். அதனாலதான் திரும்பி வந்தேன்னு சொல்ல, ஓ அதுக்காக தான் அன்னைக்கு வீடு தேடி வந்தப்ப என்ன அவ்வளோ பேச்சு பேசினியா? நீ கூட புரிஞ்சுக்காம என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி என்னை காயப்படுத்தின, அதெல்லாம் என்னால மறக்க கூட முடியாதுன்னு எங்க விஜய் சொல்றாங்க. ஆனா எங்க விஜய் சொன்னதை கேட்ட எங்க அக்கா யமுனாவும், எங்களுடைய சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தானே உங்களுக்கு இதோட அருமை என்னன்னு தெரியும். ஆனா அப்படி எதுவுமே இருக்காம உங்க சுச்சுவேஷன் பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க, பேசுறீங்க. அப்படி இருந்தா நான் என்ன செய்ய முடியும்னு இங்க யமுனாவும் கேக்குறாங்க. ஆனாலும் விஜய் எதுவுமே பேசாம இருக்க இங்க யமுனா சொல்லிட்டு போறாங்க, காவேரி அக்கா உங்களுக்காக மட்டும்தான் யோசிக்கிறா, உங்களை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருக்கான். நீங்களும் அவங்கள பத்தி மட்டுமே தான் யோசிக்கிறீங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி யோசிச்சு வருத்தப்படுறதுனால இந்த பிரச்சனை சரியாக போறதில்ல. இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா சரியாகும்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து கிளம்பி போக கோவத்துல அப்படியே கிளம்பி நிக்கிற விஜய், இங்கே என்னுடைய காவேரியையும் அந்த நிவினையும் சேர்த்து வச்சு பேசுவேன், அதெல்லாம் நான் கேட்டு பொறுத்துட்டு போகணுமான்னு நினைச்சு நிற்கும் போதுதான் இங்க போகும்போது கங்கா அதான் இங்கேருந்து கிளம்புறப்போ யமுனா சொல்லிட்டு போன வார்த்தை மட்டும் இங்க அவங்க மனசுக்குள்ள கேட்டுட்டே இருக்கு. எதை செய்யணுமோ அதை செஞ்சா மட்டும்தான் ஒண்ணு சேருவோம் அப்படின்னு இங்க யமுனா சொல்லிட்டு போறா. அப்போ எதை செஞ்சா ஒண்ணு சேரலாம்? அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுடைய மனசை மாத்தி ஆகணும். அப்படி அந்த மனசை மாத்தும் போது தானே அந்த விஷயத்துல இருந்து அவங்களால வெளியே வர முடியும். இங்கே இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீட்டை விட்டு வெளியில போய் வேற வீட்டுல தங்கினாலும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த குடும்பத்துல இருக்க ஒட்டுமொத்த உங்களுடைய மனசுல இருக்க ஏன் மேல இருக்க கெட்ட பேரை நான் தொடப்பேன். தொடச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்கே வருவேன்ற மாதிரி முடிவெடுத்துட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு விஜய் இங்க காவேரியை கூட்டிட்டு கிளம்புறாங்க. ஆனா அந்த குடும்பத்துல இருக்க ஒட்டுமொத்த பேரோட மனசுல இருக்க என் மேல இருக்கிற பழிய நான் தொடச்சி எறிஞ்சு காவேரியா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களோட சம்மதத்தோட நான் கூட்டிட்டு வரணும். அதுக்கு நான் இந்த வீட்டுல இருந்தா எதுவும் நடக்காது. இப்போ காவேரி எந்த வீட்டுல வாடகைக்கு தங்க தயாராகிட்டு இருக்காங்களோ அதுக்கு பக்கத்துலயே இங்க விஜயும் தங்குறதுக்கு முடிவு பண்றாங்க. அந்த வீட்டு ஓனரை போய் பாக்குறாங்க. எங்க குமரனுக்கும் அதாவது அங்க இருந்தவங்க எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு போக பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருது. அப்ப அந்த வீட்டு ஓனரை பார்த்து கேக்குறப்போ, மேலே இருக்க போர்ஷன் அங்க காலியா தான்ப்பா இருக்கு, கீழே இருக்க வீட்டை தான் இப்ப நான் வாடகைக்கு விட்டுருக்கேன்னு சொல்ல, அப்படிங்களாயா, அப்போ நான் மேலே தங்கிக்கிறேன்னு எங்கள் விஜயும் சொல்லிடுறாங்க. எவ்வளோ பேமெண்ட் என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் அந்த பேமெண்ட் கொடுத்துருவேன்னு சொல்ல, கீழே இன்னும் வாடகைக்கு குடி வரவங்க இந்த நாளை நாளை மறுநாள் வந்துருவாங்க, நீங்கள் எப்போ வரீங்கன்னு சொல்லி கேட்க, அவங்க வந்ததுக்கு பிறகு ஒரு 2 or 3 days கழிச்சிட்டு வரேன்னு சொல்லி இங்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுறாங்க. விஜய் கொடுத்துட்டு போய் காரில் உட்காந்து யோசிக்கிறாங்க. முதலே நான் வந்துட்டா இந்த வீடு வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்து தங்கினதுக்கு பிறகு இங்கே தானே இருந்தாகணும். நான் மாடியில தான் இருக்க போறேன். காவேரி நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க போறேன். முக்கியமா உன் அம்மா பாட்டி அப்புறம் உன் மாமான்னு இப்படி என் மனசுல அவங்க மனசுல இருக்க அத்தனை விஷயங்களையும் நான் தூக்கி போட வச்சு என்னை அவங்க வீட்டு மருமகனா ஏத்துக்க வைப்பேன். உன்னைய அவங்களே கூட்டி வந்து விடுற அளவுக்கு நான் கொண்டு வருவேன் நினைச்சு எங்க விஜய் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. விஜய்க்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தாத்தா பாட்டி நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ எடுத்திருக்க முடிவு சரிதான்ப்பா, நீ அந்த வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயும் எங்க அதுக்கேற்றது மாதிரி அங்க தன்னுடைய வீட்டை வந்துட்டு மாத்தி அமைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் செய்யறாங்க.